வணக்கம். இன்றைய செய்திகள். வைகை அணை வேகமாக நிரம்பி வரும் நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி மதகு பகுதிகளில் உள்ள ஷட்டர்களை பராமரிக்கும் பணியில் வைகை பொதுப்பணித்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ளது வைகை அணை. மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய ஐந்து தென் மாவட்டங்களின் பாசனத்திற்கும் குடிநீருக்கும் ஆதாரமாக விளங்கி வருகிறது. கடந்த 15 நாட்களுக்கும் மேலாக தொடர்ந்து பெய்து வந்த மழையால் வைகை அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் வைகை அணைக்கான நீர்வரத்து அதிகரித்தது. தற்போது வைகை அணை 62 அடியை எட்டியுள்ளது. 71 அடி உயரம் உள்ள வைகை அணையின் நீர்மட்டம் விரைவில் முழு கொள்ளளவை எட்டும் என்ற நிலை உள்ளது. இதனால் ஏழு பிரதான பெரிய மதகுகள் மற்றும் ஏழு சிறிய மதகுகள் ஆகியவற்றில் விரைவில் தண்ணீர் திறக்கும் வாய்ப்பு உள்ளதால் தற்போது அணையின் பாதுகாப்பு கருதி மதகு பகுதிகளில் உள்ள ஷட்டர்கள் பராமரிப்பு மற்றும் இயக்குதல் முன் சோதனை பணிகளை வைகை அணை பொதுப்பணித்துறை நிர்வாகம் துவக்கியுள்ளது. இன்று முதல் கட்டமாக ஏழு சிறிய மதகுகளில் பராமரிப்பு பணிகள் துவங்கி நடைபெற்று வருகின்றன. ஷட்டர்களில் ரப்பர் ஷீல்டு புதுப்பித்தல், பெயிண்டிங், ஆயிலிங் பணிகளை 10ற்கும் மேற்பட்ட பொறியியல் வல்லுநர் குழுவினர் மேற்கொண்டுள்ளனர். 2 நாட்களில் ஷட்டர்களின் பராமரிப்பு பணிகள் முழுமையாக முடிந்து அதன் பிறகு ஷட்டர்களை திறந்து மூடி இயக்குதல் சோதனை நடத்தப்பட உள்ளது. மேலும் அணையில் நீர்வரத்து மற்றும் நீர்த்தேக்க பகுதிகளிலும் வெள்ள எச்சரிக்கை முன்னேற்பாடு பணிகளை வைகை அணை பொதுப்பணித்துறையினர் மேற்கொள்ள உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நேதாஜி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.